வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை தொகையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் தவணை தொகை லேட் ஆகுவதற்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை பத்தொன்பது தவணைத் தொகைகள் விவசாயியின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டிருந்த நிலையில் இருபதாவது தவணைத் தொகையானது பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபது வெளியாகும் என்று அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் பல்வேறு சில காரணங்களினால் தவணைத் தொகையானது இருபதாம் தேதி வெளியிடப்படவில்லை. அதற்குண்டான தேதியும் அறிவிக்கப்படவில்லை. அதே pm kisan பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன்த் இன்ஸ்டால்மெண்ட் மட்டும்தான் அப்டேட் ஆயிருக்கு, இருபதாவது இன்ஸ்டால்மெண்ட் ஆகவில்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். விவசாயிகள் தங்களின் பட்டா, ஆதார் அட்டை மற்றும் செல்போன் மூலம் அடையாள அட்டை எண் பெற பதிவு செய்து கொள்ளலாம். இதன் மூலம் இனிவரும் காலங்களில் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களின் பயன்களை ஒற்றைச்சாளர முறையில் விவசாயிகள் பெற இயலும். பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் பயன்பெறும் விவசாயிகள் வரும் ஜூன் முப்பதாம் தேதிக்குள் கட்டாயமாக தங்களது நில உடைமை விவரங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யாதவர்களும் வேளாண் அடுக்கு எண் இல்லாதவர்களுக்கும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணை தொகை வங்கி கணக்குக்கு கிடைக்காது. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள தோட்டக்கலைத்துறை, வேளாண்மைத்துறை, வேளாண் வணிகத்துறை உள்ளிட்ட அரசு அலுவலகங்களுக்கு சென்று கூடுதல் தகவல் பெற்று வேளாண் அடுக்கு எண்ணை உடனே விண்ணப்பிக்கவும். இப்போது வரை காலக்கெடு நீடிக்கவில்லை. அதேபோல் ஒருவேளை காலக்கெடு நீடிக்கப்படாவிட்டால் வேளாண் அடுக்கு எண் பெறாதவர்களுக்கு இருபதாவது தவணை தொகை கிடைக்கப்படாது. அதேபோல் உங்களுடைய பிஎஃப்எம்எஸ் ஸ்டேட்டஸ் பேமெண்ட் என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த P F M S dot N I C dot I N இந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துறேன். அங்கேருந்து டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்க. இங்கே கேட்டகரியில் போய்ட்டு பிஎம் கிசானை செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட பேமெண்ட் இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்து அப்ளிகேஷன் ஐடி போடுங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஐடி தெரியல அப்படின்னா pm kisan பேஜுக்கு போய்ட்டு நோ your status போங்க. இங்கே நோ your registration number மேலே கிளிக் பண்ணி ரெண்டு விதமான ஆப்ஷனுக்கு, ஒன்று மொபைல் நம்பர், ஒன்று Aadhaar number. So mobile number கொடுக்கணும், மொபைல் நம்பர் செலக்ட் பண்ணிக்கங்க. ஆதார் நம்பர் கொடுக்கணும், ஆதார் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட ஆதார் நம்பர் கேப்சா கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சுட்டு நீங்கள் இந்த பிஎஃப்எம்எஸ் போர்ட்டலுக்கு போய் இந்த அப்ளிகேஷன் ஐடியை கொடுத்துட்டு இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கீழே உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும், பேமெண்ட் டீட்டெயில்ஸ். இந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸில் எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடுது. Application I D, beneficiary name, beneficiary code, agency code, scheme code என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் சப்போர்ட் இன்ஸ்டால்மெண்ட் இருபது, அதாவது பிஎம் கிசானோட இருபதாவது இன்ஸ்டால்மெண்ட். ஸோ நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் பேஸ்டு தான். ஸோ ஆதார் பேஸ்டோட ஆதார் நம்பர் இங்கே இருக்குது.
வேலிடேஷன் ஆல்ரெடி டன் ஆகிடுச்சு, ப பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்ரூவ்டும் ஆகிடுச்சு. அதே மாதிரி சாங்ஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஃபார் சாங்ஷன் கிரியேஷன். அதே மாதிரி ஃபைல் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் ரிசீவ், பேங்க் கிட்ட போயிடுச்சு. கிரெடிட் ஸ்டேட்டஸில் payment pending at bank. Once பிரதம மந்திரி அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் டைரெக்டாக உங்கள் வங்கி கணக்கு வந்துவிடும். ஸோ இந்த அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான எரரும் இல்லை. இதே மாதிரி நீங்களும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பேமெண்ட் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அது இல்லாமல் நோ your ஸ்டேட்டஸில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கு கூட இணைக்கப்பட்ட ஆதார் எண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்டிஓ ப்ராசஸ்ன்னு இருக்கணும். அந்த மாதிரி இருந்துன்னா மட்டும்தான் உங்களுக்கு வரும். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா இருபதாவது தவணை தொகை பெற நீங்களும் தகுதியற்றவர். நண்பா, இந்த வீடியோவில் பார்த்த பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் இருபதாவது தவணை தொகை குறித்த அப்டேட் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.